I P L ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட ஒரு மூணு டீம் குவாலிஃபை ஆயிட்டாங்க. K K R, R R and S R H இவங்க மூணு பேரும் குவாலிஃபை ஆயிட்டாங்க. இன்னும் ஒரு இடம் தான் பாக்கி இருக்கு. அந்த ஒரு இடத்துக்கான போட்டி தான் இன்னைக்கு நடக்க போகுது. அது எல்லாருமே எதிர்பார்த்த எல் கிளாசிகோ மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கும் RCB க்கும் நடக்குது. இந்த மேட்ச் எங்க நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சின்னசாமி ஸ்டேடியம் பெங்களூர்ல நடக்குது. அங்க வந்து நைன்டி பர்சன்டேஜ் மழைக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு மேட்ச் நடக்குமா நடக்காதா அப்படின்னு எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் CSK ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க, ஒரு பக்கம் RCB ஃபேன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. இது வந்து dhoni யோட லாஸ்ட் சீசன். ஸோ dhoni யை வந்து கப்பு வாங்கி அனுப்பி விடணும் அப்படின்னு CSK ரசிகர்கள் அண்டு டீம் அவங்க வந்து ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது மாதிரி RCB வந்து பதினாறு வருஷ கனவோட இருக்காங்க இந்த கப்பை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வருஷம் யாரு கப் அடிக்க போறா, அந்த பிளே ஆஃப்க்கு யாரு தகுதி பெற போறா அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். பாயிண்ட்ஸ் டேபிள் பார்த்தீங்கன்னா சென்னை வந்து பதினாலு பாயிண்டோட நாலாவது இடத்துல இருக்காங்க. RCB பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாயிண்டோட ஏழாவது இடத்துல இருக்காங்க. ஆறாவது இடத்த நேத்திக்கு வரைக்கும் இருந்தாங்க. நேத்திக்கு எல்எஸ்ஜி ஜெயிச்சதுனால அவங்க வந்து ஒரு பாயிண்ட் கீழே வந்துட்டாங்க. ஸோ RCB வந்து ஏழாவது இடத்துல இருக்காங்க. இது வந்து RCB க்கு வந்து ஒரு முக்கியமான மேட்ச். இதுல அவங்க வின் பண்ணினா அவங்க வந்து கிட்டத்தட்ட பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆவாங்க. அவங்க வின் பண்ணாலுமே அதுக்கு சில கிரைட்டீரியா இருக்கு. அதுபடி அவங்க வின் பண்ணா மட்டும்தான் ரன் ரேட் அடிப்படையில அவங்க வந்து குவாலிஃபை ஆக முடியும். அது என்னன்னு பாத்தீங்கன்னா சேசிங் பண்றாங்க அப்படின்னா பதினெட்டு ஓவருக்குள்ள CSK அடிக்கிற ரன்னை அவங்க வந்து சேஸ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா பதினெட்டு ரன் வித்தியாசத்துல அவங்க வந்து ஜெயிக்கணும். இது நடந்தா மட்டும்தான் ரன் ரேட் அடிப்படையில CSK வை அவங்க வந்து தாண்டி பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆக முடியும். மே பதினெட்டு அப்படிங்கிறது RCB க்கு வந்து ஒரு முக்கியமான நாள். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் RCB மே பதினெட்டாம் தேதி விளையாடின எல்லா மேட்ச்லயுமே வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதாவது அதுக்கப்புறம் நாலு மேட்ச் விளையாடி இருக்காங்க, நாலு மேட்ச்லயும் ஜெயிச்சிருக்காங்க. அதுல Kohli பார்த்தோம்னா நாலு அரை சதமும் ஒரு சதமும் அடிச்சிருக்காரு. அன்னைக்கு மட்டும் அவரோட அக்ரஷன் வந்து ரொம்ப அதிகமா இருக்குன்னு தான் சொல்லணும். சின்னசாமி ஸ்டேடியத்துல Virat Kohli யோட ரெக்கார்ட்ஸ் வந்து ரொம்பவும் பிரம்மாண்டமா இருக்கு. இது வரைக்கும் அவர் விளையாடின மேட்ச்ல பாத்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் பிளஸ் ரன்ஸ் மேல அடிச்சிருக்காரு. அதுவும் இல்லாம இந்த IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஆரஞ்சு கேப் ஹோல்டராகவும் அவராக தான் இருக்காரு. ஸோ இது வரைக்கும் சின்னசாமி ஸ்டேடியத்துல சென்னைக்கு அகேன்ஸ்டா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மேட்ச் விளையாடி இருக்காரு. அதுல வந்து இருநூத்தி எண்பது ரன் அடிச்சிருக்காரு. ஒன் ஃபார்ட்டி ஸ்ட்ரைக் ரேட்ல விளையாடி இருக்காரு. ஸோ சென்னைக்கு அகேன்ஸ்டா சின்னசாமி ஸ்டேடியத்துல நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு Virat Kohli. Kohli எந்த அளவுக்கு ரெக்கார்டு வச்சிருக்காரோ அதே அளவுக்கு ரெக்கார்டை வந்து dhoni யும் வந்து சின்னசாமி ஸ்டேடியத்துல RCB க்கு அகேன்ஸ்டா வச்சிருக்காரு. அவரும் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இன்னிங்ஸ் அங்க விளையாடி இருக்காரு. பதினோரு மேட்ச் விளையாடி இருக்காரு. அதுல பத்து இன்னிங்ஸ் தான் வந்து பேட்டிங் பண்ணியிருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா அஞ்சு ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஒன் செவன்டி பிளஸ் ஸ்ட்ரைக் ரேட்ல அங்க வந்து விளையாடி இருக்காரு. ஸோ அவர் மிகப்பெரிய த்ரெட்டனா இருப்பாரு RCB க்கு. இப்போ வந்து அவருக்கு வந்து நீ இன்ஜுரி இருக்கிறதுனால கடைசி ஒரு ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் தான் வராரு. ஸோ வந்து நல்ல இம்பாக்ட் கொடுக்குறாரு. அந்த ரன்ஸ் தான் வந்து சென்னை வந்து வின் பண்றதுக்கு மிகப்பெரிய உறுதுணையா இருக்கு. அது மாதிரி சின்னசாமி ஸ்டேடியத்துல RCB க்கும் CSK க்கும் இது வரைக்கும் பத்து மேட்ச் நடந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா RCB வந்து நாலு மேட்சும் சென்னை வந்து அஞ்சு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. நோ ரிசல்ட் ஒன்று இருக்கு. ஹெட் டு ஹெட் ரெக்கார்டு அப்படின்னு பார்த்தோம்னா சென்னைக்கும் RCB க்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு மேட்ச் நடந்திருக்கு. அதுல RCB வந்து பத்து மேட்ச் தான் வின் பண்ணியிருக்காங்க. சென்னை வந்து இருபத்தி ரெண்டு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. டை வந்து ஒரு மேட்ச் ஆயிருக்கு. ஸோ இதுல என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ரன் ஸ்கோரரா சென்னைக்கு அகேன்ஸ்டா அடிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா Virat Kohli தான் இருக்காரு. அது மாதிரி சென்னையில பார்த்தோம்னா மோஸ்ட் ரன் ஸ்கோரரா RCB க்கு அகேன்ஸ்டா தல dhoni தான் இருந்திருக்காரு. அது மாதிரி விக்கெட் டேக்கிங்ல பாத்தீங்கன்னா இப்ப கரண்ட்ல இருக்கிற ஜடேஜா வந்து மோஸ்ட் விக்கெட் டேக்கரா வந்து RCB க்கு அகேன்ஸ்டா இருந்திருக்காரு. இந்த IPL RCB பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. இப்ப லாஸ்ட் அஞ்சு மேட்சா நல்ல ஒரு கம்பேக் கொடுத்து தொடர்ச்சியா அஞ்சு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு எனர்ஜியோட RCB வந்து களத்துல இறங்க போறாங்க. ஸோ இதுல வெற்றி பெறுவாங்களா மாட்டாங்களா, இல்ல மழை பெஞ்சு இந்த போட்டியை வந்து தடுக்குமா, இல்ல யாரு வெற்றி பெறுவா, இதுல வெற்றி பெற்று யாரு குவாலிஃபை ஆவா அப்படிங்கிறத இன்னைக்கு மேட்ச் நடந்து முடிஞ்சோன்னே தெரிஞ்சுக்கலாம்.